என் பேர் வந்து நிஜாம் அர்சாத். நான் ஹிஜ்ராபுரத்துலேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு வந்து இப்போ எந்த குரலில் பாடுறேன்னாலும் நான் இப்போ சித்ராமான குரல் எடுத்து ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவர்தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர்தான், சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவர்தான், அழகு மன்னவர் மன்னவர்தான்.
முனிமா கோபப்படாதே.
வாழ்த்துக்கள். இருங்கோ.
ரைட். இப்ப இவர் சொன்ன ஒரு பாயிண்ட்ஸ் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்ஸா இருக்கு. ஏற்றுக்கொள்றீங்களா? இப்ப அவருக்குள்ள அந்த திறன் வளர்ந்திருக்குது. அவர் அந்த திறனை வளர்க்கறதுக்காக பலரை எதிர்பார்த்திருக்கிறார். அந்த எதிர்பார்ப்பு அவருக்கு கிடைக்கல. ஆனா அவர் தனக்குள்ள ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அவர் முயற்சித்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மாதிரியான முடிவுகள் எங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான முடிவா இல்லையா? ஆரோக்கியமான முடிவா இல்லையா? மிகவும் ஆரோக்கியமான இல்லாமல் நாங்கள் போவதுதான் இந்த சமூகத்தினுடைய இன்றைய காலத்தினுடைய நிலைமையாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தா தெரியும். அதாவது இன்று நாங்கள் இந்த அதாவது ஒரு பிரச்சனை ஒன்று எங்களை நோக்கி வருகின்ற பொழுது அதை நாங்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு முகம் கொடுக்க முடியாத அளவுக்கு போகின்றதுதான் இன்றைய இந்த இழப்புகளுக்குரிய காரணம். கடவுள் எங்களை படைக்கின்ற பொழுது எங்கள் எல்லாருக்குமே சகலதையும் நம்பிக்கையையும் நல்ல ஆறாவது அறிவையும் படைச்சு நீங்கள் நன்றாக வாழுங்கள் என்ற ஒரு படைப்பைத்தான் படைத்திருக்கிறார். அதிலே மாற்றம் இல்லை தானே, அதிலே ஐயம் இல்லை, எல்லாருக்கும் அப்படி ஒரு படைப்பு இருக்கு. ஆனால் வாழ்க்கை என்ற அந்த நிலைமையிலே நாங்கள் போகின்ற பொழுது நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்திலே சில வேளையிலே அந்த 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 விஷயங்களை நாங்கள் ஈரணிக்க முடியாமல் போகின்ற நிலைமை இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் சற்று இன்றைய இந்த நிலைமையிலே சிந்திப்போம். அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். அதை எப்படி நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கின்ற. இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய பாணியிலே நான் சொல்வதென்றால், இன்று உணர்வுகளுக்கு நாங்கள் உணர்வுகள் எங்களை அடிமையாக்குறது. அதாவது ஒரு உணர்வு துக்கம் ஒன்று வருகிறது என்றால் அந்த துக்கத்தை ஈடு செய்ய இயலாமல் நான் ஏதோ ஒன்றை பாவிக்க வலிக்கிறேன். இப்போ இளைஞர்களை பொறுத்தவரையில் என்று சொன்னால் அந்த துக்கம் ஏதோ ஒரு கவலை வருகின்ற பொழுது ஆல்கோஹால் பாவிக்கின்றனர், அல்ல சிகரெட் பார்த்து வலிக்கின்றார்கள், அல்ல வெத்திலை போட வலிக்கின்றார்கள். இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை அதுக்கு தீர்வு என்று சொல்லி அவர்கள் வெளிக்கிடுகிறார்கள். அது நிலையான தீர்வாக மாறிவிட முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நான் எனக்குள்ளே ஒரு கவலை வருகின்ற பொழுது ஆல்கஹால் நான் எடுக்க வெளிக்கிட்டேன் என்று சொன்னால் ஒரு மயக்கம் வரும். அந்த மயக்கம் எனக்கு ஒரு நித்திரையாக வந்து நான் அதிலே நித்திரை கொள்ளலாம். ஆனால் அது டபுள் மடங்கு ஆபத்து தரும்ன்றதும் எங்களுக்கு தெரிய வேண்டும். உதாரணத்துக்கு எங்களுடைய உறுப்புகளை பழுதடைய பண்ணும், இன்னும் ஒரு மடங்கு துக்கத்தை தரும். இரண்டாவது அது அந்த அந்த நிலைமையிலிருந்து நாங்கள் விடுபடுகின்ற பொழுது இன்னும் ஒரு பாதிப்பும், உடலிலே ஒரு பாதிப்பும், அதிலிருந்து நாங்கள் மீள முடியாத ஒரு நிலைமையும் இருக்கிறது. அப்ப நாங்கள் சுயமாக அந்த சிந்தனையை எடுப்போமாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நாங்கள் போக விரும்ப மாட்டோம். யாரென்றாலும் விரும்பலாமா?
சின்னாக்கள் விரும்பலாமா? இல்ல. அப்ப நாங்கள் இந்த மாதிரி ஒரு நிலைமையில நாங்கள் துக்கப்படுறதும் கவலைப்பட்டு கொண்டு இதென்று கேட்க நாங்கள் இதுதான் மருந்து என்று போறதும் நாங்கள் அது இல்லை. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமையை நாங்கள் எப்படி கையாளலாம்? யார் சொல்லுங்க. இப்ப இதை பற்றி கொஞ்சம் உங்களுக்குள்ளேயும் தெரிஞ்சதுண்டா நானும் அதுக்குரிய பதில்களை சொல்லலாம். இப்ப இப்படி ஒரு நிலைமை வருது, ஒரு கவலை வருது, துக்கம் வருது, இதுல இருந்து நான் மீள இயலாமல் நான் என்னையே நான் ஏதோ ஒன்று செய்யறதுக்கு வழிகிடுறேன், அல்ல என்னையே நான் தாழ்த்தி கொண்டிருக்கின்றேன், அல்ல அதிலிருந்து நான் என்னையே அழிக்கவும் முற்படுகிறேன் என்று சொன்னால் இதை எப்படி மாற்றிக்கொள்ளலாம் இந்த நிலைமையை? சும்மா ஆரம்பத்திலேயே நாங்கள் இதுகளை பற்றி சொல்லிக் கொண்டு போனா கொஞ்சம் பிரயோசனமா இருக்கும். முன்னே எப்படி மாற்றிக்கொள்ளலாம்? தீர்வில்லையா உங்களிடம்?
இந்த ஜாயிட்ட போய் கேட்கிறேன், இப்படி எனக்கு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு. ஆனா அவங்க என்னன்னா எப்படி இதை புரிஞ்சுக்கலாங்க, என்னட்ட எவ்வளவு திறமை இருக்குது அதை காட்டுறதுக்கு பார்த்தா அவங்க அதை மேம்படுத்த மாட்டேங்கிறாங்க. இப்போ கேட்கல எடுப்பேன் எடுப்பேன் அப்படின்னு பாட்டு உங்களை பாடுறது வாய்ப்பு தான் அதெல்லாம் சொல்றாங்க. ஆனா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா நானும் அதை எப்படி இப்ப அதுக்காக எனக்கு குரல் இருக்குது, இவங்க எனக்கு பாட வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு நான் என்ன இதை நீ ஆட்டை கேட்கக்கூடாது அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள அப்படி அந்த மழையை கிடைக்கல, இல்லாட்டிக்கு எனக்கு இந்த குரலை தேவையில்லைன்ட்டு ஒரு ஒன்றும் செய்யலை, குறையாத இருந்துக்கல. ஆனா நானே ஒரு சும்மா ஒரு நார்மலா ஒரு 1500 ரூபாய்க்கு மைக் வாங்கி இப்ப இவங்க ஒரு 50,000 1 லட்சத்துக்கு அந்த சாமான்கள் வாங்கி செய்யறாங்க. நான் அவ்வளவு எனக்கு காசு இல்லை, ஒரு 1500 ரூபாய்க்கு வாங்கி மைக் வாங்கி நான் என்னோட திறமையை சும்மா யூஸ் பண்ணி காட்டுறேன். இப்படி செய்யறேன்.
நல்லது நல்லது. அவருக்கு ஒரு கையை தட்டிடுங்க. அப்ப நான் ஒரு கதையை வந்து சொல்றேன். என்னடா இப்ப இந்த மாதிரியும் ஒரு இருக்கு. இப்ப என்னடா நாங்கள் ஒரு விஷயத்துல ஒரு திறனை வளர்க்கல மற்றவர்களை நாடி போறோம் தானே, இவர் சொன்ன மாதிரி. அது கிடைக்கலன்னா நாங்கள் கவலைப்படுறோம், இன்னொரு நபரை சாடுறோம், அப்படித்தானே? அப்ப அது கிடைக்கலண்டா எங்களுக்குள்ள கவலை உருவாகும். இப்ப அது எல்லாருமே எல்லாருக்கும் அது கிடைக்க மாட்டேன் இல்லை தானே?
இல்ல.
இப்ப அப்படி இல்லாட்டி நாங்கள் தொடர்ந்து கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கோம். இப்ப நான் எனக்கு பிறந்த நாள் வருது, நான் நாளைக்கு என்னுடைய மனைவி வாழ்த்து சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். அப்ப விடியலுமே மனைவி வாழ்த்து சொல்லல, நான் அண்டை புள்ள அழுது கொண்டே இருக்கலாமா?
இல்ல இல்ல.
இருக்கலாமா? அப்ப அவ சார்ந்து நான் வாழ்றேன். அவ சொல்லாட்டி நான் முதலே அந்த சொப்பையார்ல பதிவு செய்யறேன். அப்படி என்றா நான் சொல்லலேன்னு சொன்னா நான் இன்றைக்கு சோகமாக இருக்க வேணும் என்ற அந்த பதிவை என்னுடைய மூளையிலே நான் எப்ப பதிவு செய்யறேன்?
முதல் நாள்.
முதல் நாளே பதிவு செய்யறேன். அப்ப அடுத்த நாள் நான் டிலீட் ஆகும் வரைக்கும், நான் அதுல இருந்து கிளியர் ஆகும் வரைக்கும் நான் அப்படித்தான் இருக்க போறேன். அப்ப இவன் சொன்ன மாதிரி இந்த மற்றவர்களை நாங்கள் 100% சார்ந்து இருப்பது ஒரு பிரச்சனை தான், அப்படித்தானே? தன்னம்பிக்கையை நாங்கள் ஓரளவுக்கு எங்களுக்குள்ள வளர்த்துக் கொள்ள வேண்டிய முக்கிய பொறுப்பு இருக்கா இல்லையா?
இருக்கு.
ரைட், நல்ல விஷயம். இப்ப இவர் சொன்னார் தானே, இப்ப முன்னுக்கு வாங்க தம்பி.
மைக்கோட வாங்க. சரி, இப்ப இவர் இந்த பாட்டுல முயற்சி செய்யறபடியா இப்ப ஆரம்பத்துல ஒரு பாட்டோடய தொடங்குவோம். சரியா? ரைட், இவருக்கு ஒரு மீண்டும் ஒரு கையை தட்டி இவர்ட்ட பாட்டை நாங்கள் கேட்போம்.
என் பேர் வந்து நிஜாம் அர்சாத். நான் ஹிஜ்ராபுரத்துலேருந்து வந்துக்கிறேன். எனக்கு வந்து இப்போ எந்த குரலில் பாடுறேன்னாலும் நான் இப்போ சித்ராமான குரல் எடுத்து ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவர்தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர்தான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவர்தான், அழகு மன்னவர் மன்னவர்தான்.
இப்படி இந்த ரீமிக்ஸ் மாதிரி எல்லா குரல்லையும் பாடி காட்டுறேன்.
ஏ கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதோள் பறக்கும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டி அதை தாளிக்க வேணும். கொட்டை பாக்கும்
அடுத்து இப்போ ஒரு
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாரும் இல்ல நேரம் பார்த்து நீ பிடிச்சாயே.
கைய பிடிச்சா என்ன தப்பு?
இப்போ அடுத்தது இப்போ தேனிசத்திட்ட தேவாசேர குரல்களே சும்மா பாட்டு.
கோவாப்பட்டு புடவையத்தான் இடுப்புல கட்டி கோடாம்பாக்கம் போறாளே ஒரு பொம்பளை குட்டி. கோவாப்பட்டு புடவையத்தான் இடுப்புல கட்டி கோடாம்பாக்கம் போறாளே ஒரு பொம்பளை குட்டி. இவ வண்ணாரசி பட்டா இல்ல காஞ்சிபுரம் சிட்டா, அவ கைய கொஞ்சம் தொட்டா என் கண்ணத்தில புட்டா. கோவப்படாதே முனிமா கோவப்படாதே.
வாழ்த்துக்கள். இருங்கோ.
ரைட், இப்ப இவர் சொன்ன ஒரு பாயிண்ட்ஸ் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்ஸா இருக்கு. ஏற்றுக்கொள்றீங்களா? இப்ப அவருக்குள்ள அந்த திறன் வளர்ந்திருக்குது. அவர் அந்த திறனை வளர்க்கறதுக்காக பலரை எதிர்பார்த்திருக்கிறார். அந்த எதிர்பார்ப்பு அவருக்கு கிடைக்கல. ஆனா அவர் தனக்குள்ளே ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அவர் முயற்சித்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மாதிரியான முடிவுகள் எங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான முடிவா இல்லையா? ஆரோக்கியமான முடிவா இல்லையா? மிகவும் ஆரோக்கியமான. ஒரு இழப்பை சந்திக்கின்ற பொழுது இன்னொருவரை சாடுவது, இன்னொருவரையோட நாங்கள் கனெக்ஷன் ஆகுவதுன்றது ஒரு பிரச்சனை தான். சரிதானே? அப்ப எங்களுக்குள்ள மிகவும் ஒரு தன்னம்பிக்கை ஒன்றை வளர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு, அந்த இதை வந்து நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்ப தன்னம்பிக்கையை வளர்க்கிறது நாங்கள் இப்படி இதை இருக்க வேண்டும் என்று சொன்னா அதை எப்படி நாங்கள் செய்கிறது, என்ன செய்யலாம், இதுக்கான தீர்வு எங்க இருந்து, யாரிடம் இருந்து கிடைக்கும்? யாரிடம் இருந்து கிடைக்கும்?
ஆறாவது எங்களுக்கு தருவாங்களா இல்ல நாங்களா அதை வளர்த்துக் கொள்ளணுமா, என்ன செய்ய வேணும்? ரைட். அப்ப நாங்களா வளர்த்து கொள்றேன்னு சொன்னா, இப்ப நான் முதல் சொன்ன மாதிரி இப்ப எங்களுக்கு ஒரு கவலை வரைக்கல நாங்கள் அதுக்கு பதிலீடா நாங்கள் ஆல்கஹால் பாவிக்கிறோம், அல்லாட்டி நாங்கள் சிகரெட் பத்திரம், அல்லாட்டி ஏதோ ஒன்றை நாங்கள் கையால வலிக்கிறோம். அந்த விஷயம் எங்களோட மைண்ட்ல என்ன செய்யுது, என்ன ஒரு பிரச்சனையை ஒரு மடங்கு உருவாக்குது, அப்படித்தானே? அப்ப அதை நாங்கள் தொடர்ச்சியாக பாவிக்க அடுத்த கட்டம் என்ன செய்யுது, அந்த சமூகத்திலே ஒரு பெரிய சீரழிவுக்குள்ள நாங்கள் ஒரு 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 மிகப்பெரிய சீரழிவுக்குள்ள நாங்கள் குடும்பம் சார்ந்து எங்களுடைய சந்ததி சார்ந்து போக வேண்டிய நிலைமை இருக்கா இல்லையா? அப்ப நாங்கள் ஒரு குடும்பத்துக்குள்ள அப்படியே நாங்கள் பழகிட்டு குடும்பம் என்று போய்க்க அங்கால பிள்ளைகள், அங்கால எங்களோட துணைவி எல்லாருக்குமே அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். அப்ப இது நிரந்தர தீர்வு இருக்கா இதுல? அதுல தீர்வு இல்லை. அப்ப நாங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணி இதுக்குள்ள நாங்கள் அதாவது உணர்வுகளை நாங்கள் கைட் பண்ண வேணும், நாங்கள் கண்ட்ரோல் பண்ண வேணும் என்று சொன்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான பயிற்சி இருக்கு. நீங்கள் யாரும் அறிஞ்சிருக்கிறீங்களா? யாராவது அறிஞ்சா? ரைட். கட்டாயம் நாங்கள் தியானம் செய்பவர்களாக மாற வேண்டும். இப்ப எங்களோட சிந்தனைகள் எப்பவுமே மற்றவர்களை நோக்கித்தான் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்குள்ள இருந்தாலும் நாங்கள் எங்களோட பிரச்சனையை பார்க்க மாட்டோம். அந்த பிரச்சனை என்ன செய்யும்? ஈகோ மற்றவை நோக்கித்தான் அந்த குற்றம் குறைகளை சொல்ல சொல்லும். இவர் குற்றம் அல்ல அவர் அப்படின்னு சொல்லித்தான் அந்த சிந்தனைகள் வந்து, ஏன்னா வெளியில தான் எங்களோட கணக்க விதமான இது. அப்ப நாங்க தியானம் செய்கின்ற பொழுது என்ன செய்யலாம்? கண்களை மூடி எங்களுடைய உணர்வுகள், நான் இந்த யோகேஷ் என்னுடைய பேருண்டா யோகேஷ் என்ற ஒரு லேபிள் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த யோகேஷ் என்னுடைய கேரக்டர் என்னென்ன வகையில இருக்குது. உதாரணத்துக்கு நான் என்னத்துக்கு நான் அடிக்ட் ஆகிறேன், டக்குன்னு கோவப்படுறேனா, டக்குன்னு துக்கப்படுறேனா, டக்குன்னு நான் இதுன்றனா அதன்றனால கணக்கு இது எனக்கு தெரியும் தானே. அப்ப அது நானாக மாற்றிக்கொள்ளும் வரைக்கும் வெளியில மாற்றம் வருமா? வெளியில மாற்றம் வராது. அப்ப அதுக்குத்தான் கட்டாயம் நாங்கள் காலையில இந்த அதாவது இந்த முதலாவது நாங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்தாலும் இந்த பிரபஞ்ச சக்தி என்றது ஒரு யதார்த்தமான உண்மையான சக்தி தானே. அஞ்சு பஞ்சபூதங்கள் சரிதானே? இந்த அஞ்சு பஞ்சபூதங்களுக்குள்ளேயும் இருக்கின்ற அத்தனை பவரும் எங்களுக்குள்ள இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? உதாரணத்துக்கு உண்டு, காத்து போச்சுன்னாலே வாழ்க்கை போயிடும். வாட்டர் இருக்கு, நிறைய இருக்கு, வெளியே இருக்கு, இப்படி எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை அஞ்சு பஞ்சபூதங்களும் இந்த சரீரமா இருக்கு. அப்ப நாங்கள் வாழ்க்கையில என்ன செய்யறோம்டா, இந்த வாழ்க்கை ஓட்டத்துல நாங்கள் சிந்திக்கிறது கூட, மற்றவர்களை நோக்கி நாங்கள் பிள்ளையா சிந்திக்கிறது கூட இந்த பிரபஞ்சத்துல வந்து மாசு, அதாவது ஒரு பிள்ளையான ஒரு இதை உருவாக்குமா இல்லையா? நான் அதைத்தான் சொல்றேன். அதாவது எங்களோட சிந்தனை கூட நாங்க பிழைச்சிடக்கூடாது. அது எனக்காக, மற்றவர்களுக்காக இல்லை. என்னுடைய வாழ்க்கையோட ஆரோக்கியத்துக்காக என்னுடைய சிந்தனையை கூட நான் என்ன செய்யக்கூடாது, பிழையாக சிந்திச்சிடக்கூடாது. மற்றவர்களை நோக்கி திட்டுறது, மற்றவர்களை நோக்கி பேசுறது, மற்றவர்களை நாங்கள் பழி போட்டு சும்மா இதில் உருவாக்குறது, அந்த மாதிரியான விஷயங்களை கூட நாங்கள் உருவாக்கக்கூடாது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் எங்களுக்குள்ளே அந்த உண்மையான விதை நாங்கள் விதைச்ச, வேதத்துல சொல்ற மாதிரி நீ என்னத்தை விதைக்கிறாயோ அது அறுவடை ஆகின்றது. அது உண்மையான ஒரு யதார்த்தமான கதை. நாங்கள் விதைச்சிட்டோம்டா அதை அறுவடை செய்யத்தான் வேணும். அதுல யாரும் உங்களுக்காக அறுவடை செய்ய வர போறதல்ல. அப்ப விதைகளும் என்னவா இருக்கணும்? ஆரோக்கியமான விதைகளா இருக்கணும். இந்த காலத்துல வந்து கூடுதலான விதைகள் எப்படி இருக்கு? இப்ப நாங்க சமூகத்துல இருக்கிறோம், எப்படி இருக்குது விதைகள்? ஆரோக்கியமற்ற விதைகளாக இருக்கு. அப்ப அந்த விதைகள் தான் எங்கட சமூகத்தை இன்றைக்கு மிகவும் ஒரு அழிவு பாதையை நோக்கி கொண்டு செல்லுது. அப்ப நாங்கள் இன்றைய இந்த பொழுதுல இது வந்து வெறுமனே நாங்கள் ஃபாதர் கூப்பிட்டுட்டார், ஒரு ட்ரிப் வந்துட்டோம், இதுல நாங்கள் சும்மா வந்து கதைச்சிட்டு போறோம் என்று இல்லாமல் சில விஷயங்களை எங்களோட மைண்டுக்குள்ள போட வேண்டிய தேவை இருக்கு. என்னென்றால் நாங்களாவது எங்களுடைய அடுத்த சந்ததியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புக்கு நாங்கள் இருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா இந்த சந்ததி இப்படி இப்படியே சும்மா அநியாயமாக செல்கிறதும் அநியாயமாக நாங்கள் போறதுமாக இந்த சந்ததி போய் கொண்டிருப்பது உண்மையிலே எங்கள் எல்லாருக்கும் ஒரு கவலை தான். அப்ப அந்த கவலையை பட்டு கொண்டிருக்க வேலை இல்லை. மாற்றங்கள் நிகழ வேண்டும். அந்த மாற்றங்களுக்குரியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இப்ப நான் இதுல இருந்து சொல்லி போட்டு நான் உங்களுக்கு நல்லபடியா அட்வைஸ் பண்ணலாம், நல்லபடியா கதை சொல்லலாம். சொல்லி போட்டு நான் போய் அங்கால போய் சைட்டா கூடாத வேலை செய்துட்டு போனோம்னா அது வேலை இல்லை. நாளைக்கு அது நீங்க கை நீட்டி கேட்கலாம், என்ன இவர் பெரிய கதை கதைச்சவர், ஆனா இவர் அங்க தண்ணி அடிச்சுட்டு தெரிஞ்சவர் சொல்லலாம். அப்ப இந்த மாதிரியான மாற்றம் தேவையில்லை. மாற்றப்பட வேண்டியவர்கள், மாற்றத்தை கொண்டு வாரவர்கள், மாற்றத்துக்குரியவர்கள் சரியானவர்களா இருக்க வேண்டும், உண்மையானவர்களா இருக்க வேண்டும். அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்ப நாங்கள் இந்த வாழ்க்கை கூட போலியா நடிக்க தேவையில்லை. நாங்கள் ஏன்னா எங்களுக்கு தெரியுதானே, போலியா நடிச்சோம்னா அது எங்களுக்கு உரியதுதான், விளங்குதானே? இப்ப நல்லதை செய்தா என்ன, தீமையை செய்தா என்ன, நாங்கள்லாம் அதை அனுபவிக்க போகிறோம். அதை விட இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் இந்த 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 வாழ்க்கையை நீங்கள் ஓட்டத்திலே பார்த்தா தெரியும், நாங்கள் பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பாவத்தை இங்கேயே நாங்கள் முந்திதான் சொல்வார் சொர்க்கம் நரகம் என்று சொல்லி. இப்ப அப்படி ஒண்ணும் இல்லை. இங்கேயே நரகத்தையும் சில வாழ்க்கையில பாக்குறோமா இல்லையா? அப்ப நாங்கள் நல்ல விஷயத்தை எங்க செய்தாலும் அது புண்ணியமாக இருக்கும், நன்மையாக இருக்கும். எனவே நாங்கள் எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய இதுகள் எல்லாமே நன்மையாக இருக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதையே செய்வோம் என்று நான் இந்த இடத்திலே உங்கள் முன்னிலையில் கூறி இன்றைய இந்த ஒர்க் ஷாப், அதாவது இந்த பயிற்சி பட்டறை வந்து எங்களுடைய ரொக்சன் அவர்கள் உண்மையிலேயே தொடர்ந்து ஏற்பாடை செய்திருந்த பொழுது கூட நான் 2-3 ஒர்க் ஷாப் வந்து அவருடைய இதிலே செய்திருந்தேன். ஆனால் அவர் இந்த இடத்திலேயும் செய்வதற்கு என்னை அழைத்திருந்தார். நான் இளைஞர்களோடு எல்லோரோடும் இணைந்து வேலை செய்கின்றது அவர்களுக்கு தெரியும் நன்றாக. அதிலே மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கின்றது. இப்ப சில பேரை நாங்கள் மாற்ற முடியாது. இப்ப சிலரை வந்து நாங்கள் பல தடவை சொன்னாலும் அவர்களுக்குள்ள மாற்றம் நிகழப் போறதல்ல. அப்ப நாங்கள் அதை, நான் என்னுடைய பார்வையிலே அதை சொல்றது, அப்படி ஒருவர் என்றா மாற்ற முடியாத மாற்ற முடியாத ஜென்மங்கள் என்று சொல்லி இருக்கிறோம். ரைட், மாற்ற முடியாத ஜென்மங்கள். அப்ப சிலரை வந்து நாங்கள் மாற்றலாம். இப்ப இந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வாழ்க்கை பாதையில நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சரியா தம்பியா? வாழ்க்கை பாதையில ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இப்ப நாங்கள் இந்த அதாவது ஒருவர் நல்ல வடிவா சிந்திச்சு கொண்டிருக்கிற நேரத்துல 10 பேர் சேர்ந்து அவரை ஒரு பொருட்கிடங்களை கொண்டே விழுத்துறதுக்கு நாங்கள் தயாரிச்சு நாங்கள் அந்த இதை செய்தாலும் நாங்கள் ஒரு 5 பேர் அதுல சரியாக முடிவெடுத்தால் அவையில மீட்டு விடலாமா இல்லையா? மீட்டு விடலாமா இல்லையா? கட்டாயமாக மீட்டு விடலாம். இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு நாங்களும் சேர்ந்து அந்த நிலைமைக்குள்ளே போய் அந்த பொருட்கிடங்களை விழுந்து தள்ளி விடுபவர்களாக மாறுகின்றதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே தயவு செய்து அந்த மாதிரி நாங்கள் சிந்திக்க கூடாது. இன்று அவர்களை நாங்கள் காப்பாற்றுபவர்களாக, என்று கடவுள் என்று சொல்லப்படுகிறவர் நேரடியாக வந்து கடவுள் யாருக்கும் அருள் தர மாட்டார், மனிதருக்கு கூட தான் கடவுள் அருள் தார. இப்ப ஒரு நபர் உங்களோட சேர்ந்து இவர் ஒரு தப்பான பாதையெல்லாம் போயிட்டு இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுது. அவரை அப்படியே பார்த்து பார்த்து ரசிச்சு நீ போற பாதை நல்லதுதானு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை விழுத்தி போட்டு அவருடைய ஒரு இழப்பு நடக்கிற நேரத்துல போய் நாங்கள் அதுல என்ன செய்யறோம்? சுத்தி இருந்து ஐடியா சொல்றவர்களாகத்தான் நின்று இருக்கிறோம். எனக்கு அப்பவே தெரியும் இவர் இப்படி போயக்க இந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியும், அல்லாட்டி எனக்கு ஏற்கனவே தெரியும் என்று சொல்லி நாங்கள் அந்த இழப்புக்கு பிறகுதான் நாங்கள் ஐடியா சொல்றோம். முன்னோர்கள் முதலே சொன்னார்கள், வெள்ளம் வர முதல் அணை கட்ட வேண்டும், வெள்ளம் வந்த அப்புறம் அணை கட்டி வேலை இல்லை. அப்ப நாங்கள் என்ன செய்ய வேணும்? ஒரு பிரச்சனை நடக்க முதல் என்ன செய்ய வேணும்? அதை பாதுகாக்க வேணும். டிரைவிங் செய்து கொண்டிருக்கல வாகனம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பிரண்டா பிரண்டா தான், பிறகு அதுக்குரிய சேதத்தை நாங்கள் சந்திக்கத்தான் வேணும். அப்ப ஓடிக்கொண்டிருக்கே நாங்கள் என்ன செய்யலாம்? கவனமா ஓடலாம் தானே. அப்ப அதே மாதிரி தான் வாழ்க்கை என்ற இந்த வாகனத்தையும் நாங்கள் மிக கவனமாக ஓடப்பட வேண்டியதாக இருக்கிறோம். கொஞ்சம் ஸ்டேரிங் ஓட்டுப்பட்டா சில விட விழும், அதுக்கு நாங்கள்லாம் பொறுப்பு, அவதானம் இல்லை. அதே மாதிரி இந்த வாழ்க்கை என்ற இந்த வாகனத்தை ஓடுற பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் அதை சரியாக செய்வோம். இந்த இளைஞர்கள் கூட நான் இப்ப சொன்னது போன்று இந்த மாதிரி இந்த சமூகத்திலே சிலர் சொல்வார்கள், எனக்கு வாழ்க்கையே வெறுக்குது, நான் இருக்கக்கூடாது, நான் செத்துடணும் மாதிரி கிடக்கு, இல்லாட்டி நான் எனக்கு இருக்க விருப்பம் இல்லை இந்த வாழ்க்கையில, ஏன் எனக்கு அப்பா பிரச்சனை அல்ல அம்மா பிரச்சனை, எனக்கு டார்ச்சர், இப்படி எல்லாம் பல சொற்கள் எங்கட காதுல வந்து விழும். விழுமா இல்லையா? விழும். அப்ப நாங்க என்ன செய்வோம்? அதை எங்கட அதுக்கு நாங்க கடவுளா இருந்து காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு மனம் வராது.
அந்த மாதிரி ஒரு நபர் சொல்றார் என்று சொன்னா அவர் ஏதோ ஒரு வகையில தன்னுடைய சிந்தனை ரீதியா அவர் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு போகிறார் என்றது எங்களுக்கு தெரிய வேண்டும். அப்ப எங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர நாங்கள் என்ன செய்யணும்? அவரோட கொஞ்ச நேரம் நாங்கள் எங்களோட நேரத்தை செலவழிக்கணும். நாங்கள் அவருக்கு எங்களை தன்னம்பிக்கையை கொடுக்கணும். அவர் என்ன பிரச்சனையில் இருக்கிறார் என்று பார்க்கணும். அவரை அந்த பிரச்சனையிலிருந்து தூக்கி விடணும். உண்மையில நான் என்னுடைய வாழ்க்கையில சொல்றேன், ஒரு நாலஞ்சு நபர்கள் மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போனவர். ஒருவர் கடல்ல விழுந்து சாகிறதுக்கு வந்தவர். அவர் ஏதோ இதே என்னிட தந்துட்டேன் ஒரு பொடி பிள்ளை. அவர் எங்கேயோ இருந்து வந்து ஒரு லவ் ஃபெயிலியர். அப்போ வந்து சார் நானும் நீங்க இல்லாட்டி கடல்ல விழுந்து செத்துருப்பேன். உண்மை கதை. அப்ப இப்படி என்னண்டா நாங்க எடுக்கிற முடிவுகள் டக்குண்டு பாரதூரமான முடிவா இருக்கும். அந்த மாதிரி போக தேவையில்லை வாழ்க்கையில. நாங்களே அப்படி ஒரு தப்பான என்னண்டா வாழ்க்கைன்றது ஒரு குறுகிய வட்டம் அல்ல. வாழ்க்கைன்றது ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் நல்ல அதாவது பகுத்தறிவு தன்னம்பிக்கையுடைய நிறைய நல்ல அறிவை படைச்சிருக்கிறார். நீங்க வடிவா வாழ்க்கையை பற்றி யோசிச்சா நீங்களாகவே அந்த வாழ்க்கையை கொண்டு போகலாம்.